ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். நம்ம தெனாலிராமன் வந்து காளிதேவி கிட்ட வந்து வரம் வாங்கிட்டு, எப்படி வரோம், ஞானப்பால் குடிச்சிட்டு செல்வ தயிர் குடிச்சிட்டு அவர்கிட்ட நிறைய விகட கவி அப்படின்னு காளிதேவி கிட்ட வரம் வாங்கிட்டு வந்துட்டார். வந்து என்ன பண்ணுறாரு, அவங்க அம்மா, ஒய்ஃபு, குழந்த 3 பேரையும் கூட்டிகிட்டு அந்த விஜயநகர பேரரசு இருக்க சாம்ராஜ்யம் அங்கே நடந்தே கூட்டிகிட்டு வர்றார். ஏன்னா மீதி அங்கெல்லாம் வண்டியெல்லாம் இப்போ இல்லை, பஸ்ஸு காரு இதெல்லாம் கிடையாது, நடராஜா தான், நடந்து தான் போகணும். அப்படி நடந்து கூட்டிகிட்டு வந்து அந்த ஊர் சத்திரத்தில் தங்க வைக்கிறார். தங்க வச்சுட்டு அங்கே என்னென்னா ஒவ்வொரு மன்னருக்கும் ராஜகுருன்னு ஒருத்தங்க இருப்பாங்க. ராஜகுரு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அவங்க என்ன சொன்னாலும் மன்னர்கள் கேட்பாங்க. அவங்க ராஜகுரு கேட்காம எதுவுமே முடிவு பண்ண மாட்டாங்க. அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க ராஜகுருக்கு. அப்போ என்ன பண்ணுறாரு, நம்ம போய் நேராக முதல் ராஜகுருவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் கிளம்பி போகிறார். போனால் பயங்கர கூட்டம், நிறைய கலைஞர்கள், நிறையா எப்படி சொல்கிறது, அங்கே அரசவையில் வந்து பதவி வேணும்னா இங்கே இவரை பார்க்கணும்ல, அதுக்காக வேண்டிய அப்பாயின்மெண்ட்டுக்காக தான் இவ்வளோ கூட்டம், நிறைய காவலாளிகள். எப்படிரா உள்ளே போகிறதுன்னு யோசிக்கிறார். என்ன பண்ணுறாரு, நான் தான் ராஜகுருவோட பரம சீடர் அப்படின்னு சத்தமாக சொல்லிக்கிட்டே குடு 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 உள்ளே ஓடிடுறாரு. உள்ளே போனால் ராஜகுருவை பார்த்துட்டார். பார்த்தவொடனே அவர் புகழ்ச்சிக்கு அடிமையாவார் அப்படின்னு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டார். அதனால என்ன பண்ணுறாரு, கொடைவள்ளல் நீங்கள் தான் கருணை கடல் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து அவரை பாடுறாரு. ஆனால் எப்படி ராஜகுருக்கு தெரியும்ல, அடடா இவன் ரொம்ப அறிவாளியாக இருக்கானே, இவனை கொண்டு போய் நம்ம ராஜா கிட்ட விட்டோம்னா நம்மளோட மதிப்பெல்லாம் போயிடும், அதனால் இவனை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணும்னு சொல்லிட்டு காவலாளியை கூப்பிட்றாரு. யார் இந்த முட்டாளை கொண்டு வந்து உள்ளே விட்டா, இவனை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே காவலாளி ஒரு 4-5 பேர் வந்து தெனாலிராமனை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. எவ்வளோ இன்சல்ட்டாக இருக்கும்ல, ரொம்ப கோவம் வருது. ஆமாம் நான் முட்டாள் தான், நேராக நான் வந்து ராஜாட்ட போயிருக்கணும், கிருஷ்ணதேவராயர் மன்னன்ட்ட போயிருக்கணும், நான் ஓங்கிட்ட வந்தேன் பாரேன், நான் முட்டாள் தான் அப்படின்ட்டு நான் இனிமே இங்கே ராஜா கிட்ட போனதுக்கப்புறம் எல்லாரும் முட்டாள் நான் நிரூபிக்கிறேன். அவருக்கு கோவம் வந்துருச்சு. நான் தான் அறிவாளி, இதெல்லாம் முட்டாள் நான் நிரூபிக்கிறேன், உனக்கும் ராஜகுருக்கும் ஒரு கரெக்டான நேரத்தில் உன்னை நான் பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. மறுநாள் அரசவைக்கு போகிறாரு. போய் மன்னன் இருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஜால வித்தக்காரன், அவன் என்ன பண்ணுறான்னா மன்னருக்கு முன்னாடி நிறைய ஜாலங்கள்லாம் காமிச்சிட்டு வித்தை காமிச்சிட்டு இருக்கான். ராஜா ரொம்ப ஹாப்பியாக பார்த்துட்ருக்காரு.
அவன் என்ன சொல்கிறான், ரொம்ப திமிருத்தனமாக ரொம்ப கர்வமாக, என்னைய மாதிரி யாரால் வித்தை காமிக்க முடியும், வித்தை காமிச்சிங்கன்னா உங்களுக்கு 1000 பொற்காசுகள் நான் தருவேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே இவர் என்ன பண்ணுறாரு, தெனாலிராமன் போகிறார். ஓகே, நீயே திறமையானவன் தான், ஆனால் நான் கண்ணை மூடிட்டு செய்கிறத நீ கண்ணை திறந்துட்டு செய்வியா அப்படின்னு கேட்குறாரு. என்னடா நீ பொடி பையன், பொடி பையனாக இருந்துட்டு நீ என்கிட்ட வந்து இது பண்ணுறியா, சேலஞ்ச் பண்ணுறியா அப்படின்னு அவர் சொல்கிறார். சரி, அப்போ நான் கண்ணை மூட்டு செய்கிறது கண்ணை திறந்துட்டு செய் அப்படின்ட்டு கீழே உட்காந்து ரெண்டு கையில் மண்ணை எடுத்து கண்ணை மூடிட்டு ரெண்டு கண்ணுலையும் போடுறாரு. எந்திரிக்கிறார். இதே மாதிரி நீ கண்ணை திறந்துட்டு செய் அப்படின்றாரு. உடனே அவனுக்கு பயம் வந்துருச்சு. உடனே கையை பசிச்சுட்டு, எப்படி கண்ணை திறந்துட்டு மண்ணை போட முடியுமா? உடனே ரொம்ப ஷேம் ஷேம் ஆயிடுச்சு. உடனேயே மன்னர் கிருஷ்ணதேவராயர் என்ன பண்ணுறாரு, தெனாலிராமனுக்கு 1000 பொற்காசுகள் கொடுத்துட்டு நீ நாளைக்கும் அரசவைக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அடுத்த ட்ரிப்பு இவர் போய் என்ன செய்கிறாருன்னு ஆச்சி நெக்ஸ்ட்டு கதையில் சொல்கிறேன். ஓகேவா?